ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் அல்வா செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ நான் செய்ய போகிறேன் பாருங்க.
முதல்ல அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் நெய் விட்டு தேவையான அளவு முந்திரியையும் திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிடணும். அப்புறம் அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் ஆட் பண்ணி அதில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வடிகட்டி இருத்து வச்சுருந்த அந்த வெண்பூசணியை எடுத்து அதில் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். அந்த தண்ணியெல்லாம் அந்த ஹீட்டில் இருத்துட்ட உடனே அது ஒரு நிறம் வரும், அது கொஞ்சம் திக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி நேரத்தில் சுகர் எடுத்து ஆட் பண்ணணும். சுகர் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். எந்த அளவு நம்ம பூசணி ஆட் பண்ணுறோமோ அதே அளவு சர்க்கரையை ஆட் பண்ணணும். அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு கால் பாகம் சேர்த்துக்கலாம் சர்க்கரையை. நான் வந்து எவ்வளோ பூசணி போட்டேனோ அதே அளவு தான் சர்க்கரையும் போட்டிருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டே இருக்கும்போது இந்த சர்க்கரை வந்து ஹீட்டில் கரைஞ்சி ஒரு ஜெல் மாதிரி வரும், நமக்கு சர்க்கரை பாகு மாதிரி இருக்கும். அந்த பூசணியோடு சேர்ந்து நல்லா ஒரு கலராகவும் மணமாகவும் நமக்கு அது வந்து தெரியும். நம்ம நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் திக்கான லைட்டான திக் பதத்தில் வரும்போது அரைச்சி வச்சுருந்த அந்த ஏலக்காவை எடுத்து அதில் மேலே தூவி விட்டு நல்லா கலரி விடணும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் திராட்சையும் எடுத்து அது மேலே தூவி விட்டு நல்லா நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலரி விட விட பொன்னிறமாக மாறி கொஞ்சம் திக்காக நல்ல திக்கான ஜெல்லில் வரும் நமக்கு. பார்த்தா அந்த ஹல்வா பதம் அப்படியே நமக்கு தெரியும். அந்த ஹல்வா எப்படி நம்ம சூடாக எடுத்து போடும்போது எப்படி இருக்கோ, கரண்டிலையும் ஒட்டாமல் பொல பொல பொலன்னு அழகாக கீழே வர்றது நமக்கு தெரியும் ஹல்வா. அந்த மாதிரி பதத்தில் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா சேர்த்து சேர வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம பரிமாறலாம். அவ்வளோ மணமாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுவையாக இருக்கும். அதை வந்து சொல்ல முடியல, சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்ட பிறகு கூட எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வேர்த்து விறுவிறுத்து கொட்டுதுங்க பாருங்க. உங்களுக்காக செஞ்சு சமைச்சு காமிச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர், செம்மையாக இருக்குங்க, செம்ம டேஸ்டி. கடையை விட வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்களேன், எக்ஸலண்ட், செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு நிஜமாங்க. என் பசங்க கூட சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்கங்க. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.